இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா பிளாக் மேஜிக், அதுதான் தமிழில் சூனியம்னு சொல்லுவாங்க. இந்த சூனியத்தை நீங்கள் யாரெல்லாம் நம்புறீங்க, யாரெல்லாம் நம்பலைன்னு இந்த வீடியோ கடைசியில் பார்த்தா உங்களுக்கே புரியும். இந்த பிளாக் மேஜிக்கானது இன்னைக்கு நேற்று வந்து கிடையாது. பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி இருந்தே இந்த சூனியம் அப்படிங்கிறது நிறைய இடத்துல பரவலாக இருந்துதான் வருது. எப்படி மக்கள் நல்லதை தேடி போகிறாங்களோ அந்த மாதிரி இந்த பிளாக் மேஜிக்கை தேடியும் ஒரு சில மக்கள் இன்றைக்கும் போயிட்டு தான் இருக்காங்க. இந்த பிளாக் மேஜிக்கில் பல வகை உண்டு. ஒரு மனிதனுடைய முடி, அவனுடைய ரத்தம், அவனுடைய கால் மண் தடம், அவனுடைய நகங்கள்னு ஆரம்பித்து கடைசியில் சாவும் தருவாயில் கூட இந்த பிளாக் மேஜிக் போய் நிற்குது. எனிவே இந்த வீடியோவை கொஞ்சம் பாருங்கள், உங்களுக்கே புரியும்.